யூடியூப்பில் எவனோ என்னென்னமோ வீடியோ போட்டு ஏமாத்துறதை பார்த்துருப்பீங்க. யூடியூப்காரனே ஏமாத்துறதை பார்த்துருக்கீங்களா? ஏமாந்துட்டேன் சார், ஏமாந்துட்டேன் ஐயா, ஏமாந்துட்டேன். ஏதாச்சும் இந்த ஒரு முறை பார்த்து பண்ணுங்கன்னு கேட்டால் நான் ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்டா, என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு யூடியூப்காரன் கையை விரிச்சிட்டான். என்னைய மாதிரி யாரும் தெரியாமல் ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. யூடியூப்பில் ஷார்ட்ஸுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது தெரியும்ல. ஷார்ட்ஸு போட்டோம்னா வருமானம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் வரவேற்பு அதிகம். அதாவது சம்பளம் கம்மி, பட் சப்ஸ்கிரைபரை பயங்கரமாக கூட்டிடலாம். அதனால் எல்லாரும் ஷார்ட்ஸையே நிறையா பயன்படுத்துவாங்க. இந்த ஷார்ட்ஸு அப்படின்றது நம்மளாம் நினச்சிட்டு இருப்போம், ஒரு நிமிஷத்துக்கு உள்ளே இருக்கணும், இல்லை அதிகபட்சம் போனால் ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் இருக்கணும், இதுதான் ஷார்ட்ஸு. அவங்களும் அப்படித்தானே இன்ட்ரோடக்ஷன் பண்ணாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே இந்த வீடியோ சைஸு, நானும் இதே மாதிரி ஒரு வீடியோவை போட்டேன். அது போட்டதில் என்னாச்சு, ஷார்ட்ஸில் போயிட்டு உட்காராமல், ஏன்னா வீடியோ வந்து 2.30 செகண்ட், அதாவது 2.5 நிமிஷம் கிட்டத்தட்ட. அந்த 2.5 நிமிஷம் வீடியோவை நான் ஃபுல் லென்த்து வீடியோவாக தான் போட்டிருந்தேன். என்ன பண்ணி விட்டாங்க, டபக்குன்னு பார்க்குற 2 நாள் கழித்து வீடியோவை காணும். ஒரு வீடியோ இல்லை, மொத்தமாக 3 வீடியோ அந்த மாதிரி போட்டிருந்தேன். ஏன்னா பெருசாக போட்டால் ஏன் அவ்வளோ லென்த்தாக போகணும், சின்னதாக போடலாமேன்னு சொல்லிட்டு தான் அதை கண்டென்ட்டை போட்டது. வீடியோவை காணும் தூக்கி விட்டாங்கன்னு பார்த்தா மெயிலும் எதுவும் வரல, ஒன்றும் வரல. ஒருவேளை காப்பிரைட்டு கிளைம் அடிச்சிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது யூடியூப் ஆஃபர்ஸ் ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்கும். எதுவாக இருந்தாலும் நமக்கு இன்ஃபர்மேஷன் ஒன்று வரணும்ல, வரலை. ஆனால் அதுக்கான கமெண்ட்டு மட்டும் அப்படியே வந்துக்கிட்டு நிற்கிது. என்னடா வீடியோவை காணும் கமெண்ட்டு மட்டும் வருது. அதுக்கப்புறம் போயிட்டு கிளிக் பண்ணி பார்த்தா அது ஷார்ட்ஸில் போய் உட்காந்துருச்சு, ஷாக் ஆயிடுச்சு. எப்படா இது போயிட்டு, ஏன்னா ஷார்ட்ஸுன்றது ஒரு நிமிஷத்துக்கு உள்ளே தானே இருக்கணும், இது எப்படிப்பா இங்கே போய் உட்காந்துருக்கு அப்படின்ட்டு எனக்கு கன்ஃபியூஷனு. அதுக்கப்புறம் நேராக எவன்ட்டே கேட்கறதுக்கு பதிலாக நேராக அவங்கள்ட்ட கேட்டுடலான்னு அந்த கஸ்டமர் கேருக்கு கனெக்ட் பண்ணி கேட்டான். எப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சு, சிக்கலில் இருக்குது, தயவுசெய்து என் வீடியோவை மறுபடியும் திருப்பி கொடுத்துரு, அதாவது நார்மல் ரெகுலர் வீடியோவுக்கு மாற்றி விட்ருங்க அப்படின்னு. அவங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக தாண்டா இருக்குது, எதுக்குடா ஏன்ட்ட வந்து கேட்குறேன்ட்டாங்க. நல்லா பாடுறா, அது ஷார்ட்ஸ் இல்லை, ஒரு நிமிஷத்துக்கு மேலே இருக்குது, 2.5 நிமிஷம் வீடியோப்பா, இதை எப்படி ஷார்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணேன்னு கேட்டதுக்கு தான் தெளிவாக சொன்னாங்க. அக்டோபர் 15ஆம் தேதி 2024 அன்னைக்கே நாங்கள் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இந்த சைஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இந்த சைஸில் இந்த ரேஷியோவில் ஒரு வீடியோவை ஒரு 3 நிமிஷத்துக்கு உள்ளே நீ போட்ட அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஷார்ட்ஸாக கன்வெர்ட் ஆகிடும். அதே மாதிரி இன்னொன்று, இந்த ஒரு ரெட்டை ஒரு ஸ்கொயர் டைப்பில் இருக்கும், அந்த ஸ்கொயர் டைப் வீடியோவையும் நீ வந்து 3 நிமிஷத்துக்கு உள்ளே போட்ட அப்படின்னா அதையும் ஆட்டோமேட்டிக்காக யூடியூப்பு ஷார்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்கும். இது வந்து லென்த்தி ஷார்ட்ஸாக அவங்க பேர் வச்சுருக்காங்க.
ஆட்டையை போகிறதுக்கு என்னென்னலாம் பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ அதனால் ஒருவேளை நீங்கள் எந்த சைஸில் ரெகுலராக பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸை 3 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஷார்ட்ஸாக கன்வெர்ட் ஆகிடும். நீங்கள் ஒருவேளை கேமராவை இப்படி திருப்பி வச்சு இந்த ரெக்டாங்கிள் டைப்பில் பண்ணிங்கன்னா அது நீங்கள் 30 செகண்டில் போட்டிங்கனாலுமே அது ஷார்ட்ஸாக கன்வெர்ட் ஆகாது. ஏன்னா அதோட சைஸ் அப்படி, அதுக்குள்ளே அது போய் உட்காராது அந்த ஷார்ட்ஸுக்குள்ளே. அதனால் இனிமேல் வீடியோ போடுறவங்க, ஷார்ட்ஸு போடுறவங்க, கொஞ்சம் ஷார்ட்ஸு மாதிரியே பெரிய வீடியோ போடுறவங்க, இவங்க கால்குலேஷனில் லென்த்தி ஷார்ட்ஸ் அதுக்கு பேர். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா பண்ணதுக்கப்புறம் கஷ்டமாகி போயிடும், திருப்பி தரவே மாட்டாங்க அவங்க.